மிக்ஜாம் புயல் தாக்கத்தின் காரணமாக கடந்த மூன்றாம் தேதி இரவு சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்திலிருந்து கச்சா எண்ணெய் திறந்துவிடப்பட்டதால் வெள்ளத்தோடு வெள்ளமாக பல கிலோமீட்டர் தூரத்திற்கு எண்ணூர் குப்பம் பகுதி முழுவதுமாக பாதிப்படைந்தது. முகத்வாரம் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த ஆயிரக்கணக்கான படகுகள் கடல்வாழ் உயிரினங்களான நுண்ணுயிரி முதல் பெரிய மீன்கள், நண்டு என அனைத்தும் செத்து மடிந்துள்ளன. அந்த பகுதியில் மக்களின் வாழ்வாதாரமான கோழி, ஆடு, மாடுகளும் இறந்துள்ளன. தொடர்ந்து பதினான்கு நாட்களை கடக்க உள்ள நிலையில் அந்த பகுதியில் வரக்கூடிய கொக்கு, பெரிய நாரை போன்ற பறவை இனங்களும் செத்து மடிகின்றன. மீனவர்கள் வாழ முடியாத பகுதியாக எண்ணூர் குப்பம் மாறியுள்ளது. வாழ்வாதாரத்தை இழந்து கண்ணீரோடு தத்தளித்து வருகிறார்கள் அந்த பகுதியினர். அதே போன்று எண்ணூர் பகுதியில் சுமார் முப்பதாயிரம் வீடுகள் கச்சா எண்ணெய் பாதிப்பு காரணமாக நாசமடைந்துள்ளன. ஆனால் விடியா திமுக அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காததால் தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்தது. விடியா திமுக அரசு வரும் பதினேழாம் தேதிக்குள் முழுமையாக ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட விவரங்களை அறிக்கையாக தர வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. ஆனால் இதுவரை பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கோ, பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கோ, பாதிக்கப்பட்ட படகுகளுக்கோ, வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கக்கூடிய மீனவ மக்களுக்கோ எந்த விதமான உதவிகளையும் திமுக அரசாங்கம் செய்யவில்லை. மேலும் நாரை, கொக்கு, காகம் உள்ளிட்ட பறவைகள் கச்சா எண்ணெயால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இறந்து கிடக்கும் மீன்களை உண்டு மடிகின்றன.
ஆல்ரெடி இந்த ஆயிலால் மீனவ மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சில எல்லா மீனுங்களும் வந்து ஆற்றுல வந்து இறால் மீன் எல்லாமே செத்து போயிடுச்சு. இது கொத்து வர பறவை இனமே கூட பறவையினை கொத்தி இந்த ஆயில் பட்டு ரெக்கையெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆயில் பட்டு அதுவும் தண்ணியில் இறந்து செத்து போயிடுது. இந்த முழுமையாக இந்த ஆயில் கிளியர் பண்ணால் மட்டும்தான் மீனவ மீனவனோட வாழ்வே கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பறவைகள்
இந்த ஆயில் வந்து ஆயில் பட்டு ஆயில் வந்து தண்ணியில் கலந்ததால் எங்களுக்கு வந்து ஒரு ஆறு ஏழு மாதமாக இதுக்கப்புறம் எங்களுக்கு எந்த ஒரு ஒரு உல தொழிலை பண்ண முடியாது. அவ்வளோ கஷ்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். கவர்மெண்ட்டு வந்து வந்து சில கவர்மெண்ட்டு பார்த்துட்டு பார்த்து தான் போதாங்காட்டியும், ஆனால் எந்த ஒரு முன்ன நடவடிக்கை எங்களுக்கு வந்து மீனவ மக்களுக்கு எந்த ஒரு இதுவும் பண்ண போகிறது கிடையாது.
புயல் பாதிச்சதுலேருந்து எண்ணூர் பகுதி முழுவதுமே வந்து கொசத்தலை ஆறு கடல் முழுவதுமே ஆயில் படலுங்க பட மிதந்து கிடக்குது, அங்கங்கே இருக்குது. அதில் மீன், இறால், நண்டுலாம் வந்து செத்து மிதந்துருக்கு, எல்லாம் பார்த்துட்ருக்கோம். இப்போ இதில் என்ன ஒரு விஷயம்னாக்கா, அந்த இடத்துல மீன் ஆயிலோட மீன் செத்து மிதக்குது. மிதக்கிற இடத்துல அந்த பறவை இனங்கள், அது வந்து பழவேற்காடாக எடுத்துனாங்க. இங்கேனா வருஷம் வருஷம் பறவைகள் வந்து ஆயிரக்கணக்கான பறவைகள் வந்து இங்கே தங்கும், இங்கே தங்கி வாழும். அந்த இடத்துல இருந்து இனப்பெருக்கத்துக்காக வந்து சாப்பிட்டு போவோம். இன்றைக்கி அப்படி வர்ற அந்த பறவைகள் கூட அந்த ஆயிலில் செத்து மிதக்கிற அந்த மீன்களை சாப்பிட்டு அந்த தண்ணியில் உட்காருது. பறவை வந்து தண்ணியில் உட்காரும் போது என்ன ஆகுதுன்னா அந்த ஆயில் முழுவதும் ரெக்கை உடம்பு ஃபுல்லாக மாட்டிக்குது. மாட்டி அந்த பறவையே பறக்க முடியாமல் இங்கே செத்து கூட செத்து கிடக்கிற அவலம் நடந்துகிட்ருக்கு. இது ரொம்ப மோசமான நிலைமையாக இன்றைக்கி வந்து பாதிச்சிருக்குன்றதை நாங்கள் சொல்லிக்கிறோம்.
இன்னும் ஒரு ஆண்டிற்கு மீன் உற்பத்தி முற்றிலுமாக பாதிக்கப்பட்டு ஒரு நுண்ணுயிரி கூட உயிர் வாழ தகுதியற்ற இடமாக மாறியுள்ள எண்ணூர் குப்பம் மீனவ கிராமங்களில் வசிக்க முடியாத அவல நிலையில் கண்ணீரோடு தத்தளிக்கிறார்கள். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மீனவ மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்கு இந்த விடியா திமுக அரசு தயாராக இல்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். இதுவரை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏன் நிவாரணம் அறிவிக்கவில்லை என்கிற கேள்வியை மீனவ மக்கள் எழுப்பியுள்ளனர். newsj செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கோ ஜெயக்குமார்.